என் அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பழந்தமிழரான இந்த மருத நிலத்து மள்ளர், இந்த பள்ளர்குடியும் பட்டியலில் அடைக்கப்பட்ட வரலாறும் இதை பற்றி தான் நம்ம இன்றைய தினம் நம்ம பார்க்க போகிறோம். இதன் வரலாற்றை தெரிந்து கொள்ள நம் மக்கள் தொகை கணக்கெடுப்பிலிருந்தே தொடங்குவதே சாலச் சிறந்ததாகவே அமையும் என்பது கூற்றாகும். 1871ஆம் ஆண்டு முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு முதல் ஜாதி வாரியாக லார்டு மேயோ பிரபு அவர்கள் ஆணை பிறப்பித்தாங்க. அதன் பின்பு 10 ஆண்டுகளுக்கு பிறகு 1881ஆம் ஆண்டு இரண்டாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு தொழில் அடிப்படையிலான ஜாதிகள் பிளவுடன் ஆணை பிறப்பித்தாங்க. அதற்கு பின்பாக 1891ஆம் ஆண்டு மூன்றாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு ரீஸ்லி அவர்கள் 7 பிரிவுகளாக அதை பிரித்தார்கள். அதில் 1 பிராமணன், 2 இரு பிறப்பாளன், 3 உயர் சாதி சுத்தமானவர், 4 நடுச்சாதி சுத்தமானவர், 5 மேலே உள்ள 4 பேருக்கும் ஏவல் வேலை செய்பவர், 6 கீழ்ச்சாதி மாடு பன்றி பறவைகள் போன்றவற்றை சாப்பிடுபவர்கள், 7 தோட்ட வேலை அல்லது பண்ணை வேலை செய்பவர்களாக இது தொழிலின் அடிப்படையில் பிரித்தார்கள். மீண்டும் 1901ஆம் ஆண்டு நான்காம் மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஜாதி வாரியாக ஆணை பிறப்பித்தாங்க. மீண்டும் 1911ஆம் ஆண்டு ஐந்தாம் மக்கள் தொகை கணக்கெடுப்பு பழங்குடியினர் மற்றும் ஜாதிய தீண்டாமை அந்த ஆணை பிறப்பித்தாங்க. அதற்கு பின்பு 1921 முதல் 1931 வரை 6ஆம் மற்றும் 7ஆம் மக்கள் தொகை கணக்கெடுப்பு அதை தொடங்கினாங்க. இதில் டிப்ரஸ்டு கிளாஸ், ஷெட்யூல்டு கிளாஸ், அது டிசி எஸ்சி ஆக ஒடுக்கப்பட்ட மக்கள். அதாவது இதன் வரையறையை என்னவெனில் சமூகம், பொருளாதாரம், கல்வி முன்னேறாத ஜாதிகள்.
நிற்கும். அதற்காக வந்து இதை வந்து பிரித்தாங்க. நான்காவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து பணிக்கு பின் தேர்தலில் போட்டியிடுவதற்காக முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு பிரச்சனை மற்றும் இந்துக்கள் அனைவரும் ஜாதி இந்துக்கள் யாரென சரியாக வரையறை செய்யப்பட வேண்டும் என்று போராடி வந்தனர். எனவே இதனை பரிசீலிக்க 1909ஆம் ஆண்டு மிண்டோ மார்லி தலைமையிலான குழு வந்து அமைக்கப்பட்டுள்ளது. இது இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடை நடைமுறைப்படுத்தியது. பின் 1919ஆம் ஆண்டு மாண்டகு சேம்ஸ்போர்டு குழு வந்து 1920ஆம் ஆண்டு தேர்தல் தொடர்பான கோரிக்கைகளை நிறைவேற்றியது. 1930 முதல் 1932ஆம் ஆண்டு வரை நடைபெற்ற 3 வட்ட மேசபை மாநாடுகளில் பலனாக தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு சட்டமன்ற தேர்தலில் இடஒதுக்கீடு வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்ட காலத்தில் தான் யார் தாழ்த்தப்பட்ட மக்கள் என்ற கணக்கெடுப்பு நடத்த திட்டம் கொண்டு வரப்பட்டது. இதன் அடிப்படையில் 1921 முதல் 1935 வரை இருந்த டிஃபர்ஸ்டு கிளாஸ் என்பதை ஷெட்யூல்டு கேஸ்ட் என மாற்ற அரசு வந்து முன் வந்தது. அதனுடைய ஜிஓ நம்பர் வந்து 794. அதனுடைய ஜிஓ நம்பர் வருடம் வந்து 1933. இதில் வந்து depressed class or scheduled caste class என்ற பிரிவின் கீழ் வந்து இருந்த 111 ஜாதிகளில் 77 ஜாதிகளை கீழ்கண்ட அரசாணைகளின்படி ஷெட்யூல்டு கேஸ்ட் என 1936ஆம் ஆண்டு பிரித்தனர். இது வந்து கவர்மெண்டினுடைய ஆர்டர்களையும் வந்து நம்ம பார்ப்போம். கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்டு 1935 1, 2 வந்து government of India scheduled caste order 1936, date வந்து 30/4/1936. The constitution scheduled caste order 1950, date 10/8/1950. 4, the scheduled caste and scheduled tribes order Amendment Act 1956, date வந்து 25/9/1956. 5, the Scheduled Caste and Scheduled Tribes List Modification Order 1956, date 29/10/1950. The Criminal Tribes Act Enquiry Community 1949 முதல் 1950. இதில் வந்து என்கொயரி வந்து அதில் என்கொயரி பண்ணுவதற்காக கோமன்ட்ரி வந்து அதில் பண்ணுறாங்க. 1935ஆம் ஆண்டுகளுக்கு முன்பு வரை இருந்த எஃப்சி, பிடி, பிசி, டிசி என்ற பிரிவுகள் வந்து பார்வை இரண்டில் வந்த கண்ட அரசாணையின்படி 111 ஜாதிகளாக இருந்த டிப்பர்ஸ்டு கிளாஸ் பள்ளர், கள்ளர், மறவர், வளையர், படையாச்சி, பள்ளி, காலாடி, குறவர், பறையர் உள்பட இருந்தவர்களில் 77 ஜாதிகளை மட்டும் அதில் வந்து சேர்த்துள்ளனர். ஷெட்யூல்டு கேஸ்ட் என்று பிரித்தனர். அதுவரை கிளாசஸ் என்ற சொல் கேஸ்ட் என என்று மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதனை பிரித்ததன் நோக்கம் அரசியலில் இடஒதுக்கீட்டை பெறுவதற்காகத்தான். ஏனெனில் சமூகம், பொருளாதார, கல்வி முன்னேற்றத்திற்காக உருவாக்கப்பட்ட டிஃபரண்ட் கிளாஸஸ் அதே நேரத்திலும் அரசியலிலும் பங்கேற்க உருவாக்கப்பட்டதுதான் இந்த ஷெட்யூல்டு கேஸ்ட். இது முழுக்க முழுக்க அம்பேத்கர் அவர்களால் செய்த செயல்தான். அரசியல் அதிகாரத்தின் மூலமாக மேற்கொண்ட வளர்ச்சி அடைய முடியும் என்ற நம்பிக்கை கொண்டிருந்தார் அவர். ஆனால் அது பொய்த்து போய்விட்டது என்பது பின்புதான் அம்பேத்கர் அவர்கள் வந்து உணர்ந்தனர். 1936ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட பார்வை இரண்டில் உள்ள அரசாணையின்படி மெட்ராஸ் மாகாணத்தில் உள்ள கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள செங்கோட்டை தாலுகாவில் பள்ளர், குடும்பன், கடையன், தேவேந்திரன், தேவேந்திரகுலத்தான் ஜாதிகள் வந்து பிடி, பிசி, பேக்வேர்டு ட்ரைப்ஸ், இந்த பேக்வேர்டு கிளாஸஸ் சாதிகளாக வந்து சேர்க்கப்பட்டுள்ளனர். மற்ற மாவட்டங்களில் பட்டியல் பிரிவில் வந்து எஸ்சியாக சேர்க்கப்பட்டு உள்ளனர். பின் 1950ஆம் ஆண்டு பார்வை நாலில் கண்ட அரசாணையின்படி Scheduled Caste and Scheduled Tribes என்ற பிரிவின் கீழ் சேர்க்கப்பட வேண்டிய சாதிகளை இந்திய அரசு கேட்டபோது மெட்ராஸ் மாகாணத்தில் 1936ஆம் ஆண்டு சேர்க்கப்பட்ட சாதிகள் அடிப்படையே தொடர்ந்து இடம்பெற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மற்றும் திருநெல்வேலி மாவட்டம் செங்கோட்டை தாலுகாவில் உள்ள பள்ளர், குடும்பன், கடையன், தேவேந்திரகுலத்தான் எஸ்சி பிரிவில் இல்லாமல் பிசி பிரிவில் தொடர்ந்து இருந்துள்ளனர். பின் 1956ஆம் ஆண்டு பார்வை நாளில் கண்ட அரசாணையின்படி scheduled caste and scheduled tribes notification சாதிகளின் மேம்படுத்துதல் தொடர்பான அறிக்கையின்படி அதுவரை கன்னியாகுமரி மற்றும் திருநெல்வேலி மாவட்டம் செங்கோட்டை தாலுகாவில் நீங்களாக பிற மாவட்டங்களில் எஸ்சி பட்டியலில் சேர்த்துள்ளனர். அதாவது 1936, 1950 இருந்ததைப் போலவே வைத்துள்ளனர். மேலும் கூடுதல் தகவல் என்னவென்றால், பள்ளரின் உட்பிரிவாக கருதப்படும் பண்ணாடி, வாதிரியான் பிரிவுகள் முதன்முறையாக 1956ஆம் ஆண்டு கோவை மற்றும் சேலம் மாவட்டத்தில் மட்டும் எஸ்சி பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. 1960 முதல் 1970ஆம் ஆண்டு காலகட்டத்தில்தான் பள்ளர், கடையன், குடும்பன், தேவேந்திர குலத்தான், பண்ணாடி, வாதிரியான் பிரிவுகள் கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டம் செங்கோட்டை தாலுகா, கோவை, சேலம் நீங்களாக இருந்ததாக நீக்கி தமிழ்நாடு முழுவதிலும் நம்மை எஸ்சி பட்டியலில் சேர்த்துள்ளனர். மேலும் பள்ளரின் மற்றொரு பிரிவான காலாடி டிசி பிசி பட்டியலிலே தொடர்ந்து தற்போது எம்பிசி பட்டியலிலும் சேர்த்து விட்டனர். காலாடி என்பது அதனுடைய பொருள், காலாடி என்பவர் பள்ளர் ஊர் குடும்பனுக்கு உதவியாளராகவும் ஊர்வை கூட்டத்திற்கு ஊர் மக்களை அழைப்பவராகவும் மக்களின் தளபதியாகவும் செயல்படுவோரே ஆகும். அதாவது பள்ளரின் வாரியன் பதவியைப் போல இன்றளவிலும் காலாடி பதவி நடைமுறையிலேயே உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளப்பட வேண்டியது என்னவென்றால், பள்ளர் சமூகம் ஒரே நேரத்தில் எஸ்சி பட்டியலில் சேர்க்கப்படவில்லை என்பதே இதுக்குள்ள சான்றுகள் நமக்கு எடுத்து காட்டுகிறது. எனவே அதே நேரத்தில் எஸ்சி பட்டியலில் சேர்வதற்கே நீக்குவதற்கே சட்டத்தில் இடம் உள்ளது எனவும் தெரிந்து கொள்ளப்பட வேண்டும் என்பதற்காகவே நாம் வந்து இந்த பதிவுகளை வந்து மக்களுக்கு வந்து தெரியப்படுத்துகிறோம். அதே போல பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படும் பெயர்களே ஒரே பெயராக அழைக்கவும் சட்டத்தில் இடம் உள்ளது. இதை நான் ஏன் சொல்கிறேன் என்றால், 1935ஆம் ஆண்டு வரை நம்முடன் ஒரே பிரிவில் இருந்த கள்ளன், மறவன், வளையன், பள்ளி போன்ற ஜாதிகள் எஸ்சி பட்டியலில் சேராமல் வெளியே சென்றதாலேயே அவர்கள் உளவியல் ரீதியாக தம்மை மேம்படுத்தி அரசியலிலும் ஓரளவு மேம்படுத்தி கொண்டும் ஜாதி ரீதியான அடக்குமுறைகளையும் கடந்து அவர்கள் வந்து ஒரு அரசியல் ஆளுமையை உருவாக்கக்கூடிய ஒரு சூழலையும் அவர்கள் உருவாக்கி கொண்டனர். எனவே இந்த பட்டியலில் இருப்பதால் தான் ஏதோ நமக்கு பலன் கிடைக்கின்றது, சோறு கிடைக்கின்றது, பதவி கிடைக்கின்றது என்பதையெல்லாம் ஒரு மாயப்பிம்பமாகவே காட்சியளிக்கின்றது என்பதை நம் மக்கள் வந்து உணர்ந்து செயல்பட வேண்டும் என்பதை இப்படிப்பட்ட பதிவுகள் வந்து நமக்கு உணர்த்துகின்றது. பட்டியல் வெளியேற்றம் என்பது வந்து நம்மளுடைய கோட்பாடாகவும் இனத்தினுடைய விடுதலையாகவுமே இருக்கின்றது. பட்டியல் வெளியேற்றம் நிறைவேற விடக்கூடாது, அதில் தான் பதவிகள் இருக்கிறது, நமக்கு அனைத்தும் கிடைக்கின்றது என்பது ஆகாவளி தலித்து சிந்தனை ஆகாவளி கோட்பாடுகளாகவே கருதப்படுகின்றது என்பதையும் என் அன்பான தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து உணர்ந்து கொள்ளப்பட வேண்டும். மக்களே சிந்திங்கள், பட்டியல் வெளியேற்றமே எம் இனத்தின் விடுதலை, இதை உணருங்கள். குறிப்பு: 1931ஆம் ஆண்டு கன்னியாகுமரி மாவட்டத்தில் சாணார் பிசி பிரிவிலும், தேவேந்திர குலத்தான் கேரளாவில் டிசி பிரிவிலும், பள்ளன், கடையன், குடும்பன் கேரளா மலப்பாரில் மட்டும் எஸ்சி பிரிவிலும் இப்படி அடையாளப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. எனவே என் அன்பான உறவுகளே, தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து இப்பொழுது வேணால் எஸ்சி பட்டியலில் இருக்கலாம், ஆனால் அனைத்து பட்டியலிலும் இருந்ததற்கான சான்றுகளும் இருக்கின்றது. அரசு ஆவணத்தின்படி ஒரு ஜாதியை எந்த பட்டியலுக்குள் சேர்ப்பதற்கான ஒரு வரையறைகளும் அதற்கான சட்டங்களும் வழிவகுக்கப்பட்டுள்ளது. மற்ற மாநிலங்களை, ஜார்க்கண்ட் மாநிலம், கேரளா மாநிலம், பல மாநிலங்களில் வந்து அதனுடைய ஜாதிகளை கோரிக்கை வைத்து நீக்குவதைப் போல தமிழகத்திலும் வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களை வந்து இந்த எஸ்சி பட்டியலிருந்து நீக்கி முன்பு இருந்த பேக்வேர்டு கிளாஸ், அதாவது பிசி பட்டியலில் தான் இருந்துள்ளார்கள். அதே பட்டியலைத்தான் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து மீண்டும் சேர்ப்பதற்கான ஒரு கோரிக்கையை முன்வைத்து பல வருடங்களாக மத்திய மாநில அரசுக்கு தெரிவிக்கும் விதமாக போராடி கொண்டு வருகின்றனர். மத்திய அரசும் இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்களுடைய வரலாறு பண்பாடுகளை பாராளுமன்றத்தில் உலகறியச் செய்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களை 7 உறவின் முறைகளை ஒன்றிணைத்து தேவேந்திரகுல வேளாளர் என்ற அரசாணையும் பிறப்பித்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களை இந்த பட்டியலிருந்து வெளியேற்றப்பட வேண்டும் என்பதையும் தமிழக அரசிற்கு அந்த கோப்பு மனுவையும் அனுப்பி வைத்துள்ளார்கள். அந்த கோப்பு நம்பர் 17020/4. அதையும் தமிழக அரசு இதுவரைக்கும் கிடப்பில் போட்டிருக்கின்றார்கள். இது தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கிடையே ஒரு மனக்குமுறலான விஷயமாக கருதப்படுகின்றது. இதை மத்திய மாநில அரசுகள் துரிதமாக கையில் எடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தல் 2026 சட்டமன்ற தேர்தலுக்குள் தேவேந்திரகுல வேளாளர் மக்களை பட்டியல் வெளியேற்றம் செய்து தரப்பட வேண்டும் என்பது இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்களுடைய வேண்டுகோளாக சமர்ப்பிக்கப்படுகின்றது. IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.